சுப்பிரமணிய புஜங்கத்தில் பத்தொன்பதாவது ஸ்லோகம். குமாரேச சூனோ குகஸ்கந்த சேனாபதே சக்திபாணே மயூராதிரூட புலிந்தாத்ம புலிந்தாத்மஜா காந்த பக்தார்த்தி விகாரின் பிரபோ தாரகாரே சதா ரட்சமாம் துவம் அப்படின்னா, தாரகாரே சதா ரட்ச மாம் துவம். ஓ குமரா, பரமேஸ்வரன் புத்திரனே, திருப்பி திருப்பி சொல்கிறார். குஹா, கந்தா, சேனாபதியே, வேலாயுதா, மயில் மீது உரைபவனே, வள்ளி மணாளா, பக்தர்களின் துன்பங்களை துடைப்பவனே, பிரபுவே, தாரகாசுரனை கொன்றவனே, நீ எப்போதும் என்னை காப்பாயாக அப்படின்னு வேண்டியிருந்தார் இந்த ஸ்லோகத்தில். குமாரேச சோனோ குஹஸ்கந்த சேனாபதே சக்திபாணே மயூராதிரூட புலிந்தாத்மஜா காந்த பக்தார்த்திகாரின்னு பிரபோ தாரகாரே சதா ரட்சமாம் துவம், எப்போதும் என்னை காப்பாற்று அப்படின்னு இந்த பத்தொன்பதாவது ஸ்லோகத்துலேருந்து ஆரம்பித்து வரப்போகிற இருபத்தி நாலாவது ஸ்லோகம் வர பாடலில் சங்கரர் வந்து முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறார். இப்போ வர்ணனையெல்லாம் பண்ணார், எப்படி இருக்கக்கூடிய நிலைமையை தியானம் பண்ணிட்டார். பண்ணிட்டு அப்புறம் பிரார்த்தனை எதுக்குன்னா, உலகில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் உடல் நோய்களும் அது மாத்திரம் இல்லை மன துயர்களும் ஏற்படக்கூடாது. இறக்கும் தருவாயிலும் முருகப்பெருமானின் அருள் கிடைக்க வேண்டும். இந்த ரெண்டிற்குமான பிரார்த்தனைகள் தான் இப்போது பண்ண போகிறோம்.